ஒரு வார்த்தை மட்டும் சொன்னா போதும், என் வீட்டுல இருக்க வேலைக்காரன், வீட்டுல இருக்க வேலைக்காரனுக்கு என்ன ஆகும்? சுகமாயிரும். சரியா? அப்படின்னு அந்த நூற்றுக்கு அதிபதி, நூற்றுக்கு அதிபதினா யாரு? செஞ்சுரியன். அந்த நாட்கள இராணுவ வீரர்களில் 100 பேருக்கு ஒரு லீடர்ஸ் இருப்பாங்க, அவங்க தான் அது. சரியா? அப்போ ஒரு 100க்கு அதிபதியா இருக்கிறவனே அவ்வளோ தாழ்மையோடு அவன் போயிட்டான். இந்த வீட்டில் நீ பொங்கி பொங்கி போட்டியே, இயேசுவுக்கு போட்டியே, சீசர்களுக்கு போட்டியே, எல்லாம் கொடுத்தியே, அவர் ஒரு வார்த்தை அங்கிருந்து லாசரு சுகமாயிரட்டும்னு சொல்லியிருந்தா கூட லாசரு சுகமாயிருப்பானே, இன்னைக்கு அவன் செத்து போயிட்டானேன்னு ஊரே உட்காந்து ஒப்பாரி வைக்கி. இதை பார்த்துட்டு தான் அவர் அழுதார். ஆடாடா ஆடா, என் வல்லமை குறுகி போய்விட்டதோ அப்படின்னு சொல்லிட்டு அவனை எங்கே வச்சிங்க, வச்ச இடம் தெரியாமையா இருக்கு, அவனை எங்கே வச்சிங்கன்னு கேட்டார். இங்கே தான் ஒரு கல்லறையில் வச்சுருக்கோம் ஐயா. சரி வாங்க போகலாம், அந்த கல்லை புரட்டுங்கன்னு. அப்போ இவ சும்மா இருக்கணும்ல. இவ என்ன சொல்கிறான், மரித்து 4 நாள் ஆச்சு, நாரும் இப்போ போய் திறக்கணும்னு சொல்கிறீங்க. மரிச்சதை தான் உயிரோடு எழுப்புகிற தேவன் நம்முடைய தேவன். இனிமே அவ்வளோதான், அந்த சாப்டர் க்ளோஸ், இதை தூக்கி தூர போடுங்க அப்படின்னு நினச்சிட்டு இருப்போம். அதை தான் ஆண்டவர் தோண்டி எடுத்து உயிர் கொடுப்பார். முடிந்தது என்று நினைக்கிறதுல தான் துவக்கத்தை பார்க்கிற தேவன் நம்முடைய தேவன். அவ்வளோதான். ஐயோ இவ இப்படி சொல்லிட்டு போயிட்டாளே, ஐயோ இந்த வாழ்க்கை இப்படி முடிஞ்சு போச்சே, இது இனிமேல் என்னால் எந்திரிக்க முடியாது, நான் ஊழியம் செய்ய லாய்க்கே இல்லை, என் வீட்டில் இப்படி ஆகிப்போச்சு அப்படி ஆகிப்போச்சுன்னு நம்ம நினச்சிட்டு இருப்போம் பாருங்க. நம்முடைய பலவீனம், நம்முடைய சுகவீனம், இனிமேல் எனக்கு கண்ணில் பார்வை வராது, இனிமேல் எனக்கு கை சரியாகாது, இனிமேல் எனக்கு இப்படி நடக்காது, எனக்கு வயசாகி போயிட்டு, இனிமேல் என் காரியம் எல்லாம் தோல்வியாயிட்டு அப்படின்னு நினச்சிட்டு இருப்போம் பாருங்க. முடிந்ததில் துவக்கத்தை பார்க்கிற நம்முடைய தகப்பன் முடிஞ்சிட்டு நாறி போச்சு, 4 நாள் ஆச்சு, எத்தனை நாள் ஆனா எனக்கு என்ன, என் சர்வ வல்லவருக்கு அது ஒரு தூசுக்கு சமம். உலர்ந்த எலும்புகளை உயிர் பெற செய்கிற தேவாதி தேவனுடைய அந்த திட்டத்துக்கு நேராக உள்ள கொண்டு வந்தாங்க. இவங்க எல்லாருமே தோத்துட்டாங்க. கடைசி நேரத்துலையும் தடுக்கிறான். அப்பவும் ஆண்டவர் சொன்னார், அமைதியாயிருங்க, லாசருவே வெளியே வா அப்படின்னு தான் சொன்னார். தைரியமாக கூப்பிட்டாரு லாசர். லாசர் வெளியே வந்தான். அநேகர் இயேசுவின் மீது விசுவாசம் வைத்தார்கள். இப்ப யோசிங்க, இந்த மார்த்தாளும் இயேசுவை விசுவாசிக்கல, மரியாளும் இயேசுவை விசுவாசிக்கல, கூட வந்து அந்த கும்பல்களும் இயேசுவை என்ன செய்யல, விசுவாசிக்கல. ஆனா அவர்கள் மத்தியிலும், அந்த அவிசுவாசத்தின் மத்தியிலும் அந்த ஜனங்களுக்காக தேவன் அந்த அற்புதத்தை செய்தார். சரியா? ஒரு வேளை இன்னைக்கு நாமளும் என்னத்தை நமக்கு படிப்பறிவே கிடையாது, இந்த கை இந்த காலை வச்சுட்டு என்னத்தை செய்ய முடியும், வயசாகி போயிட்டு கண்ணுலையும் ஒன்றும் கிடையாது, என்னத்தை நம்ம ஆண்டவருக்காண்டி இனிமேல் என்னத்தை ஓட, ஏதோ இருக்கிற நாளில் என்னத்தையோ கஞ்சியோ புளியோ குடிச்சிட்டு செத்து போக வேண்டியதான் அப்படின்னு நம்ம நினச்சிட்டு இருப்போம். ஆனால் தேவனுடைய திட்டம் அது கிடையாது. சரியா? அவர் கூன் குருடு ஒதுக்கப்பட்டவங்க வெறுக்கப்பட்டவங்கள தான் கல்யாண விருந்துக்கு கூப்பிடுறாரு. ராஜாவினுடைய கல்யாண விருந்துக்கு எல்லாருக்கும் பத்திரிக்கை அடிச்சு ஒவ்வொருத்தருக்கு வீடு வீடா கொடுத்து, ஏப்பா இத்தனாம் தேதி கல்யாணம் வந்துருங்கன்னு சொன்னார். ஆனா அவங்க வரல. உடனே கல்யாண விருந்து ரெடி ஆயிடுச்சு. எல்லாம் பார்த்துட்டே இருக்காரு, ராஜா பார்த்துட்டே இருக்கிறாரு, ஒருத்தன் கூட வரல. கல்யாண விருந்துக்கு அழைக்கப்பட்ட ஒரு ஆள் கூட வரல. ராஜாவுக்கு கோவம் வந்துட்டு, என்னப்பா நம்ம இவ்வளவு தூரம் அழைச்சிருக்கோம், போய் போய் பாருங்க போங்க, ஆட்களெல்லாம் அனுப்பி விட்டாரு. இந்த ஆட்களும் போறாங்க. போயிட்டு, ஏப்பா ராஜா வீட்டு கல்யாணம் இன்னைக்குன்னு தெரியும்ல, உனக்கு பத்திரிக்கை வச்சாருல, நீ ஏன் வரல அப்படின்னு. உடனே அவன் சொன்னான், ஏ இப்பதான்ப்பா நான் 2 பால் மாடு வாங்கிட்டேன், அதை அப்புறம் யாரு பாப்பா, நான் அங்கிட்டு வந்துட்டேன்னா இந்த பால் மாட்டை யாரு பாப்பா அப்படின்னா. புரியுதா? அடுத்த ஆளை போய் கேட்டான், என்னையா நீ உனக்கு ராஜா பத்திரிக்கை கொடுத்து உன்னைய ஸ்பெஷலாக அழைச்சி வச்சிருக்கிறாரு, நீ பாட்டுக்கு உட்காந்துருக்க. ஏ உனக்கு என்னப்பா தெரியும், இப்பதான்ப்பா இந்த வயலை வாங்கினேன், இப்பதான் என்னத்த வாங்கினேன், வயலை வாங்கினேன், அதை நான்
வயல்.
ம்.
விதைச்சி இது பண்ணி உழுதுகிட்டு இருக்கேன், உன் வீட்டுக்கு கல்யாண வீட்டுக்கு வர்றதுக்குலாம் எனக்கு நேரம் கிடையாது. ஏப்பா ராஜா அழைச்சாருப்பா, ராஜா அழைச்சிருந்தா எனக்கு என்னையா அலட்சியம் பண்ணினார்கள். அப்படியே ஒவ்வொருத்தரா ஒருத்தன் மாட்டை வாங்கினேன் மாட்டை வாங்கினேன், அதை வாங்கினேன் இதை வாங்கினேன் அதை வாங்கினேன் அதை செய்கிறேன் அதை செய்கிறேன், நான் இன்னைக்கு ஊருக்கு போகிறேன், நான் அங்கே போகிறேன் இங்கே போகிறேன், எல்லாம் முடிஞ்சு போச்சு. அழைக்கப்பட்ட ஒருத்தர் கூட என்ன செய்யல, கல்யாண விருந்துக்கு வரல. உடனே ராஜா கோவம் வந்துட்டு, என்னப்பா நான் கூப்பிட்ட ஒருத்தர் வரல, நீ தெருவில் போ, தெருவில் இருக்க பிச்சைக்காரன் கூணு குருடு எவன் கூப்பிட்டா அத்தனை பேரையும் கூப்பிடுறாங்க. அவன் போனான், அறிவிப்பு சொன்னான், ராஜா வீட்டு விருந்துக்கு யார் யார் வாரா கல்யாண விருந்து அப்படின்னா. உடனே சரின்னு சொல்லிட்டு வர்றவங்க எல்லாருக்கும் ஒரு வஸ்திரத்தை கொடுத்தாங்க, ட்ரெஸ்ஸு, கல்யாண ட்ரெஸ். ஏன்னா அவங்க யாரு, பாவப்பட்ட பிச்சை எடுக்கிறவங்க, அன்னாட காட்சிம்பாங்களா அந்த மாதிரி ஜனங்கள், கை கால் விளங்காதவங்க, கண்ணு தெரியாதவங்க, காது கேட்காதவங்க, இவங்களை கூட்டிகிட்டு வந்து விருந்து வைக்க போறாங்க. அப்போ இவங்க கிட்ட நல்ல கல்யாண ட்ரெஸ் இருக்குமா, அழகான ட்ரெஸ் இருக்குமா? இருக்காது. ஆக ஏன் குளிச்சு கிழிச்சு இந்த சட்டையை போட்டு வாப்பா அப்படின்னு அழகான ஒரு ட்ரெஸ்ஸை கொடுத்தாங்க, அவங்க அவங்க அளவுக்கு தக்க. சரியா? எல்லாரும் வாங்கி போய் குளிச்சு சூப்பராக அந்த ட்ரெஸ்ஸை போட்டு செண்டு கிண்டெல்லாம் கொடுத்து போட்டு நீட்டாக அவங்க வந்து உட்காந்தாச்சு கல்யாண விருந்துல. சே சேன்னு விருந்து நடந்துக்கிட்டு இருக்கு. அப்ப ராஜா அந்த பக்கமா நடந்து வந்துகிட்டே இருக்காரு, வந்துகிட்டே இருக்காரு.
இருக்கிறார் வந்துக்கிட்டே.
ஒருத்தன் மட்டும் என்ன செய்யறான், அழுக்கு துணி, அந்த பிச்சைக்கார துணியோட உட்காந்துட்டு இருக்கான். அடே எல்லாருக்கும் புது துணி கொடுத்தேன்ல, போட்டுட்டு வர சொன்னேன்ல, இவன் மட்டும் என்ன இப்படி அழுக்கு துணியோட வந்து உட்கார்ந்துட்டு இருக்கான், இதை யாருமே பார்க்கலையா அப்படின்னு அவங்க ராஜாவுடைய போர் சேவகர்களுக்கெல்லாம் பயம் வந்துட்டான். ஐயோ நம்மளாம் பார்க்கலையேன்ட்டு. எந்திரிடா, எப்படிடா நீ உள்ள வரலாம்? இவனை கொண்டு அழுகையும் பற்கடிப்பும் உள்ள பாதாளத்துக்குள்ள போடுங்கன்ட்டார். அன்புக்குரியவர்களே, நல்லா தெரிஞ்சுக்கங்க, நாம தெரிந்து கொள்ளப்பட்டவங்க, நம்ம அழைக்கப்பட்டவங்க இல்லை, தெரிந்து கொள்ளப்பட்டவங்க. எப்படி? எனக்கு ஒன்றும் தெரியாது, நான் ஒரு கூணு குருடு ஒண்ணுக்காவாதவா, தெருவில் பிச்சை எடுத்துக்கிட்டு இருந்தவா. என்ன அப்பா அழைச்சாங்க, என்ன அந்த விருந்துக்கு அழைச்சாங்க. ஆனா ரட்சிப்பின் வஸ்திரம் இல்லாம நம்ம என்ன செய்ய முடியாது, விருந்துல பங்கு பெறவே முடியாது. தேவனுடைய இரத்தத்தால் கழுவப்பட்டு அவருடைய பாவ மன்னிப்பை பெற்றுக்கொண்டு அவர் கூட இருந்து உணவு உண்கிற பாக்கியத்தை நம்ம பெற்றிருந்தா மட்டும்தான் அந்த ராஜ்யத்துல நம்ம பங்கு பெற முடியும். அப்பவும் நான் அசால்ட்டா அப்படின்னு இருந்தா கர்த்தர் என்ன செய்வாரு? எரிகிற அக்னி கடலுக்குள்ளதான் தூக்கி போடுவார். கிடைக்கப்பட்ட அந்த கிருபையை நம்ம இழந்துடவே கூடாது. புரிஞ்சுதா? எதை வேணும்னாலும் நம்ம இழந்துடலாம், அவரை நம்ம என்ன செய்யக்கூடாது? இழந்துடவே கூடாது. இறுக பற்றி கொள்ளணும் அவருடைய வருகை வரைக்கும் அல்லது நம்முடைய மரணம் வரைக்கும் அவரோடு கூட தான் இருக்கணும். அந்த ரட்சிப்பின் வஸ்திரம் இல்லாம எங்க போக முடியாது, பரலோகத்துக்குள்ள போக முடியாது. நம்ம இஷ்டத்துக்கு, நான் என் இஷ்டத்துக்கு தான் இருப்பேன். அவர் பாட்டுக்கு இந்த ராசாக்கு வேற வேலை இல்லை, கூணு குருடெல்லாம் உள்ள தூக்கி போட்டாரு, அதோட ஒன்றா நானும் இருந்துட்டு போறேனே அப்படின்னா நமக்கு அந்த வாழ்க்கை கிடைக்க போறதில்லை. புரியுதா? அப்ப இவரு லாசருவே வெளியே வான்னு சொல்லி எழுப்புனார்ல, அது எதுக்கு? இயேசுதான் தேவனுடைய குமாரன் என்பதை மக்கள் அறிந்து கொள்ள வேண்டும். இந்த யூதர்கள் அநேகர் விசுவாசம் வைத்தார்கள்னு வேத புஸ்தகத்தில் எழுதப்பட்டிருக்கு. அப்ப இன்னைக்கு நாம வாழ்ந்தா அப்படிதான் வாழணும். ஆண்டவரே என்னில் மகிமைப்படுங்க, நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய். பேசுங்க. உங்க கண்ணு தெரியலையா, கையை வச்சு அந்த கண்ணுக்கிட்ட பேசுங்க. இயேசுவின் நாமத்தினால எல்லாம் போ வெளியே, எனக்கு வரட்டும். கை வரமாட்டேக்கா, அந்த கையை தொட்டு இயேசுவின் நாமத்தினால கைகள் புதுசாக மாறட்டும்னு சொல்லுங்க. கொஞ்சம் நாள் ஆற மாதிரி இருக்கும். சிலருக்கு உடனே சரியாகும், சிலருக்கு கொஞ்சம் நாள் ஆகும். ஆனாலும் நம்ம என்ன செய்யக்கூடாது, விசுவாசத்தை விட்டு விடவே கூடாது. அப்போ நீங்கள் தெரிந்து கொள்ளப்பட்டவங்க, நம்மளாம் பிச்சைக்காரங்க, நம்மளாம் தூக்கி வீசப்பட்டவங்க. ஆனால் ஆண்டவர் நம்ம மேலே கிருபை வச்சார். சரி கூட்டிட்டு வா, இந்த விருதுல அவங்க பங்கு பெறட்டும் என்று சொல்லி நம்ம அழைச்சிருக்கிறார். ஆகவே அழைக்கப்பட்ட அழைப்பின் உறுதியை நம்ம பிடிச்சிட்டு ஒரு நாளும் அவரை விட்டு நான் விலகக்கூடாது ஆண்டவரே அப்படின்னு இன்னைக்கு முடிவாக தீர்மானம் எடுக்க போகிறோம். ஓகேயா? அதுதான் முக்கியம். நல்லா யோசிச்சுக்கோங்க. நான் ஃப்ளைட்டில் போகிறேன், நான் ட்ரெயினில் போகிறேன், நான் பஸ்ஸில் போகிறேன், அழகழகு ட்ரெஸ் எல்லாம் உடுத்திக்கிறேன், என்ன லாபம்?
இருக்க வேண்டியவர்கள் நம்ம உள்ளத்துல இல்லாம இன்னைக்கு எங்கெங்கேயோ போய் ஊழியம் செஞ்சு என்ன லாபம்?